வணக்கம் வணக்கம். ரெடி. சொன்ன மாதிரியே நடந்துச்சா மார்க்கெட்டில் இன்றைக்கி? அருமையாக நடந்துச்சா? இருங்க வரேன், உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேங்க. சவுண்டு கேட்குதானே? வணக்கம். ஸோ நேற்று லைவ் வந்த காரணம் புரியுதா? எதுக்கு என்னத்துக்கு அப்படின்ட்டு அவ்வளோதான். ஸோ நேற்று லைவில் டிஸ்கஸ் பண்ண மோஸ்ட் ஆஃப் the things இங்கே நடந்துச்சா? இன்றைக்கி காலைல ஓப்பன் ஆகும்போதே நடந்துச்சா? அருமையாக அருமையாக இருந்துச்சு. ஸோ நான் படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஏன்னா படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், மார்க்கெட் புல்லிஸாக இருக்குப்பா புல்லிஸாக இருக்குப்பா அப்படின்ட்டு யாரும் கேட்கலை. வாங்க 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 சிஸ்டர், வணக்கம். இங்கே லைன் காமிக்குது, இங்கே காமிக்க மாட்டுது. ஏன் அங்கேயே காமிக்கிற லைன் ஏன் அங்கே காமிக்க மாட்டுது? டேப் பண்ணிடுவோம், தேவைப்படாது. ஸோ எங்கே ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும், எந்த ரேஞ்சில் நடக்கும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நான் சொல்லியிருந்தேன். அருமையாக அதே மாதிரியே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இது கட் ஆகட்டும், இது கட் ஆனால் பார்க்கலாம். காலையிலே 9 மணிக்கே பிளான் பண்ணேங்க நான். எவ்வளோ சீக்கிரம்னு கேட்டிங்கன்னா காலைல 9 மணிக்கே பிளான் பண்ணேன். ஆனால் கடைசியில் சொதப்பி விட்டாங்க, கரண்ட் இல்லை. இப்போ அதான் இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நேற்று இன்ஃபார்ம் பண்ணேன் 9 மணிக்கே வந்துடலாம் அப்படின்ட்டு இன்ஃபார்ம் பண்ணேன். காலையிலேருந்து கரண்ட் இல்லை, சரியான மழை. ஸோ இப்போ தான் 11 மணிக்கு வந்துச்சு, 11:45க்கு நான் வந்துட்டேன். அவ்வளோதான், பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. ஸோ புள்ளி புள்ளி புள்ளியாக வைக்கிறாங்க, வைக்கட்டும், அருமையாக வைக்கிறாங்க, வைக்கட்டும். கொஞ்ச நேரம் அமைதியாக வேடிக்கை பார்ப்போம் மார்க்கெட்டை, என்ன அமைதியாக வேடிக்கை பார்ப்போம். அப்படின்னா காலையில் 9 மணிக்கே லைவ் வந்துருந்தேன்னா அந்த ட்ரேடை பிடிச்சிருப்போமா? அது ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது தான்.
சைமன் சி ஹெச் பண்ணால் என்ன? சைமன் சி அதாவது எப்படி சொல்கிறீங்க? சி ஏன் ஹெச் பண்ணணும்? அதாவது இப்போ நீங்கள் ஃப்யூச்சரில் செல்லு போட்டுட்டு அதுக்கப்புறம் சி ஹெச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் குறையும், மார்க்கெட்டு கீழே விழ விழ உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். சி ஹெச் பண்ணீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் செல்லு தான் போடணும். ட்ரெண்டு ஒரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, ட்ரெண்டு ஒரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ட்ரெண்டு நம்ம அன்னைக்கு எதிர்பார்த்தோம், இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன trend? So we must focus on trend. பெருசாக கேப் டவுன் ஓப்பனிங்லாம் இல்லை, ஏன்னா கேப் அப் ஓப்பனிங்கும் இல்லை, பெருசாலாம் இல்லை. சைலண்டாக வச்சு ட்ரெண்டு சி ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. வாங்க சார், சார் ட்ரெண்டு பாருங்கள் சார், ட்ரெண்டு பாருங்கள் சார். எல்லா மார்க்கெட்டும் அப்படியே அமைதியாக ஸ்ட்ரக்காகி நின்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலை. ட்ரெண்டு சி பார்த்துக்கோங்க. மீண்டுமாலாம் கிடையாது. ஏன்னா மீண்டுமா இப்போ என்ன மீண்டுமா போடுவோம். இப்போ இங்கே பாரு, இப்போ இங்கே தான் அடிச்சுக்குது. எங்கே என் சிக்னல் ஏன் ஒர்க் ஆகல தானே பார்த்தேன். பாருங்க, கரெக்டாக கேப்பை ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்து அப்படியே ஏற்றுறாங்க. ஏற்றுட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லபடியாக போச்சுன்னா, ஏன் அப்போ இப்போ யார் நம்ம எங்கே எதிர்பார்த்தாங்க? 5478 போயிடுச்சுங்க. அவன் பறக்கிறான் தலைவரே, பறக்கிறான் தலைவரே.
ஆனால் HDFC எதிர்பார்க்காத ஒன்று. ஏன்னா HDFC எதிர்பார்க்காத ஒன்று. அவ்வளோ பெரிய மூவ்மெண்ட் இல்லை நல்லா. ஆனால் கேப் அப் ஆச்சு. கேப் அப் ஆகிட்டு ஆனால் தெரியும் பெருசாக இருக்காது அப்படின்னு தெரியும். நல்லா சூப்பராக அப் ஆயிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே சர்ருன்னு அப்படியே அமைதியாக ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி. நான் என்ன சொன்னேன், ப்ராஃபிட் புக்கிங் நடக்கக்கூடிய ஸ்டாக்கு முன்னாடியே கொடுத்த எல்லா ஸ்டாக்கும் பாருங்கள். சிஞ்சின்னு சரியா, இந்த ஃபஸ்ட்டு வாட்ச் லிஸ்ட்டை நான் மெம்பர்ஷிப் வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா வணக்கம் ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. எடுத்து டவுன் ஆகுனா சியில் வந்து என்ட்ரி கொடுத்தா பி லாஸ் பண்ணாது. நீங்கள் புட்டு எடுத்து லாஸ் ஆனீங்கன்னா சியில் என்ட்ரி கொடுத்தா பண்ணாது, வாய்ப்பு இல்லை. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் கொடுத்துச்சுன்னா, இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சைமன்ஸில் புட்டு எடுக்கிறீங்க, ஓகேவா? அது மேலே போயிருச்சு. மேலே போகும்போது திருப்பி நம்ம ஓகே நம்ம சி எடுத்து கவர் பண்ணணும்னு சி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஹையில் போய் பை பண்ணுறீங்கன்னு அர்த்தம் ஒன்று, ஓகேவா? இப்போ என்னாச்சு, மேலே போனது திருப்பி கீழே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சியிலையும் லாஸ் இருக்கும், பியிலையும் லாஸ் இருக்கும். அப்படியே அந்த ரேஞ்சிலேயே கன்சாலிடேட் ஆயிருச்சுன்னா அந்த ரெண்டுமே ஜீரோ ஆயிரும். ஸோ அது கிடையாது ஹெட்ஜு, அது வந்து கேம்பிள், அது கிடையாது. நிஃப்டி சைலண்ட் ஆகிட்டா எல்லாம் சைலண்ட் ஆயிரும் போலயா? இல்லை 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 இல்லை, அப்படி கிடையாது. நிஃப்டி சைலண்ட் ஆகிட்டா எல்லாம் சைலண்ட் ஆயிருமான்னு பேசிக்கிறீங்க. ஆனால் பெரிய பெரிய மூமெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பெரிய பெரிய மூமெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் டாட்டாகரோட டிட்டாகரா, சரி, அதோட பிட் அண்ட் டாஸ்க் எடுத்து பாருங்கள். 10 பாயிண்ட் 12 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. சடனாக அப்படியே 915 போகுது, சடனாக அப்படியே 908 வருது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. கிளியர், நன்றி. கிளியரான நல்ல விஷயந்தான், நன்றி. DLF over bro, DLF over bro. 790 தான் நான் டார்கெட் சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று தான் உட்காந்து எல்லா வீடியோ ரெஃபர் பண்ணேன். DLF target over. So most probably profit புக்கிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அப் ட்ரெண்டில் போனால் உண்டு. ஆனால் ட்ரெண்டு இப்போ இந்த மாதத்துக்கு இந்த மாதம் டார்கெட் என்ன எதிர்பார்த்தோமோ அது முடிஞ்சிருச்சு. அதை தான் எதிர்பார்த்தேன் நான்.
HDFCசியும் பார்த்துக்கோங்க, HDFCசியும் பார்த்துக்கோங்க. பட் ஆனால் தேவைப்படாது, பார்ப்போம். பேசும் சுல்தானா.
யாரடா நீங்களா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? போங்களேன்டா, போக மாட்டேது. ஐநாக்ஸ் தேட்ரு தானே. பிஎல் ட்ரெண்டு மாறுது போல். பிஎல் காலிலேருந்து பிஏ இருந்துட்டு திருப்பி சிஏ மாறுறாப்புலையா? அப்போ நிஃப்டியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிஃப்டிக்கான சான்ஸும் அதிகமாக இருக்கிறது. பொறுத்திருந்து வேடிக்கை பார்ப்போம். சைமன்ஸ் வரான், வரட்டும், அப்படியே போயிருங்கடா சைமன்ஸே. சைமன்ஸுன்னு பேர் வச்சுட்டு சைலன்ஸாக இருந்தால் எப்படி? என்ன டுடே யூஎஸ் மார்க்கெட் லீவா ப்ரோ? தெரியலையா ப்ரோ. ஏன் ரெண்டு ஃபஸ்ட் டார்கெட்டு போயிட்டேனா? ஏன் ஃபஸ்ட் டார்கெட்லாம் போகல ப்ரோ, அப்படி தானே ப்ரோ நிற்கிறான். இப்போ ட்ரெண்டும் மேலே போகும், ட்ரெண்டு மேலே போகணுங்க, ட்ரெண்டு மேலே போகணுங்க. என்ன நாளைக்கு நாளை கழிச்சுலாம் வெறித்தனமாக ஆட்டம் ஆட போகுது ட்ரெண்டு. பொறுத்திருந்து வேடிக்கை பாருங்கள். ஏன் US market holiday? Memorial Day, okay.
இப்போ நாளைக்கு கேப் அப் கேப் டவுனுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா பார்ப்போம். அதான் HDFC காலையிலே தூக்குறாங்களா? தூக்கட்டும் தூக்கட்டும். 10:45 entry, almost 130 high reached. 25,000க்கு மேலே சஸ்டைன் ஆனால் பார்ப்போங்க. நிஃப்டி சைமன்ஸு யூகேக்காரன் தான் நமக்கு செஷனில் வருவான். ஏன்னா யூகேக்காரன் தான் நமக்கு செஷனில் வருவான். பார்ப்போம். அப்போலோ ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னாங்க நீங்கள்? அப்போலோ ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரே இதில் அடி சர்ன்னு போச்சு. எடே ஒரே கண்டில் தூக்குறாங்களா? இதுவுமே எடுக்கலாங்க, இதுவுமே எடுக்கலாம். 7200, 7200. சைமன்ஸ் நல்லா ஃபாலோ ஆனா, ஆனால் என்ன ப்ரீமியம் தான் பெருசாக ஏறாத மாதிரி ஒரு feeling. ABB, BBB, ABB, PI industry என்ன எப்படி போகுது பார்த்தீங்களா? உங்கள் ஆள் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் மேலே வரான் பாருங்கள். பிஐ இண்டஸ்ட்ரியுமே கொஞ்சம் லைட்டாக ஏதோ மேலே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் பார்த்தீங்களா? டார்கெட் அடிக்க வரான் பாருங்க. 415ங்க ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம். BPCL 322, 330 வரைக்கும் எதிர்பார்த்தோமா? 415. இங்கே ஒரு 5 பாயிண்ட்டு, இங்கே ஒரு 8 பாயிண்ட்டு. எக்ஸ்பைரிக்கு பெண்டிங்கு, வேறு ஒன்றும் கிடையாது. மேரிக்கோவுமே நல்ல அமௌண்ட்டு. எல்லாம் ஆஃப்டர் ஒன்று தெரியும், தெரியட்டும் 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 தெரியட்டும். வேறு ஆனால் 2-3 வாட்டி ஸ்கேல்பிங்காக பிடிச்சி, அதாவது ஸ்கேல்பிங்காக இல்லை, 2-3 ட்ரேடாக ரீஎன்ட்ரி போட்டு பிடிச்சிக்கணும். நான் ஆக்சுவலாக நம்ம தப்பு பண்ணிட்டோம். அப்புறம் 3 ட்ரேடு என்ன, 1 2 3, 2-3 ட்ரேடாக பிடிச்சிருந்தோன்னா பிடிச்சிருப்போம். 3-4 ட்ரேடாகவே பிடிச்சிருப்போம். 2-3 ட்ரேடாக பிடிச்சிருக்கணும் ஆக்சுவலாக. எல்லாம் லேர்னிங் தான், யோசிக்கலாம் மாட்டேன், எல்லாம் லேர்னிங் தான். இந்த அடுத்த வாட்டி இந்த வாட்டி பண்ணிட்டோமா?
அடுத்த வாட்டி இதை பண்ண மாட்டோம். டுடே எட்டர்னல் லாஸ்ட் ரேங்க் வந்தால் ஃபஸ்ட் ரேங்க் லாஸ்ட். அவர் அப்படி தான் ப்ரோ. தீபேந்தர் கோயல். எட்டர்னல் டேட்டா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. நம்மகிட்ட பி டேட்டா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, காலையிலே பார்த்தேன் எட்டர்னல்.